இந்திய ஒன்றிய அரசு நிறைவேற்ற நினைக்கின்ற ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நிறைவேற்றுவதற்கு சாத்தியமில்லாது என்பதை அவர்கள் இந்த சட்ட மசோதாவை வாக்கெடுப்பு விட்ட முதல் நாளிலேயே நிரூபிக்கப்பட்டுவிட்டது. ஒரு அவையில் ஒரே மாதிரியான ஒரு வாக்கெடுப்பை கூட அவர்களால் நடத்தி முடிக்க முடியவில்லை. 300க்கும் மேற்பட்ட எம்பிக்களுக்கு மட்டுமே இவிஎம் மூலமாக வாக்களிக்க உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. மற்றவர்களுக்கு வாக்குச்சீட்டு மூலம் வாக்களித்திருக்கிறார்கள். இதுதான் இந்த சட்டத்தின் முதல் கோளாறு. நிச்சயமாக அப்படிப்பட்ட ஒரு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை அவர்களால் நடத்தி முடிக்கவே முடியாது. ஏனென்றால் இந்தியா என்பது ஒரு பிரம்மாண்டமான நாடு. 140 கோடி மக்களின் வாக்குரிமை பெறுவது என்பது அவ்வளவு எளிதல்ல. ஆனால் இவர்களால் நடத்தி முடிக்க கூடிய ஒரு செயல் ஒன்று இருக்கிறது. அது ஒரே நாடு ஒரே வரிமுறை. ஆமாம், ஜிஎஸ்டி வரிமுறையிலேயே பலவிதமான வரிகள் இருக்கின்றன. ஒரு பொருளுக்கு 5%, ஒரு பொருளுக்கு 18%, ஒரு பொருளுக்கு 28% என்று பல்வேறு விதமான வரி விதிப்புகள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதை வேண்டுமானால் அவர்கள் ஒரே மாதிரியாக 5% என்ற அளவில் வைத்தால் சிறப்பாக இருக்கும். மக்களும் இந்த வரி தீவிரவாதத்திலும் தப்பித்து விடுவார்கள். மாநில சுயாட்சியை ஒழிக்க வேண்டும் என்ற திட்டத்தோடு மாநிலத்திற்கு எந்த அதிகாரம் இருக்கக்கூடாது என்ற அவர்களை மாநிலங்களை முடக்க வேண்டும் என்ற திட்டத்தோடு உருவாக்கப்பட்டதுதான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டம். நிச்சயமாக அது நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பே இல்லை. 2034ஆம் ஆண்டு தேர்தல் தான் நடக்கும் என்று சொல்கிறார்கள். அதற்கு கூட நிச்சயமாக வாய்ப்பு இருக்காது. இதே பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து ஆட்சியில் இருக்கும் என்றும் எப்போதும் சொல்லிவிட முடியாது. திமுக என்ற கட்சி மாநில சுயாட்சிக்காக கடந்த கிட்டத்தட்ட 75 ஆண்டுகளாக போராடி வருகிறது. அண்ணா காலத்திலிருந்தே இந்த மாநில சுயாட்சி முழக்கத்தை முன்னெடுத்து வருகிறது திராவிட முன்னேற்ற கழகம். நமது எல்லா கனவுகளும் நிறைவேற்றிவிட்டதாக என கேட்டால் இல்லை. மாநில உரிமைகளை வழங்கும் ஒரு ஒன்றிய அரசு அமையவில்லை. நிதி உரிமை உள்ளிட்ட கோரிக்கைகளுக்கு இன்னமும் நாம் போராட வேண்டிய நிலைதான் இருக்கிறது. பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் வலியுறுத்திய மாநில சுயாட்சி கொள்கை என்பது நமது உயிர்நாடி கொள்கையில் ஒன்று. எல்லா அதிகாரம் கொண்டவர்களாக மாநில அரசுகளை மாற்றும் வகையில் அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர முயற்சிக்கும் சட்ட முன்னெடுப்புகளை திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக உறுதியாக செய்யும் என்பது மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வழங்கிய செய்தி மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்குமான செய்தி. மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முழக்கம். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் மறைவுக்கு பிறகு நடைபெற்ற திருச்சி மாநாட்டில் ஐம்பெரும் முழக்கங்களை தலைவர் கலைஞர் வகுத்து கொடுத்தார். அதில் ஐந்தாவது முழக்கம்தான் இந்த மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்ற முழக்கம்.
பன்முகைத்தன்மை கொண்ட இந்த பரந்து விரிந்த இந்திய ஒன்றியத்தின் ஒருமைப்பாடு காலம் கடந்தும் நிலை பெற வேண்டுமானால் அதற்கு ஒரே மருந்து மாநில சுயாட்சி என்பதை பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் காலந்தோறும் வலியுறுத்தி கொண்டே இருந்து வந்தார்கள். இந்தியா ஒரு நாடல்ல, அது பல்வேறு மொழிவழி தேசிய இனங்கள் கொண்ட ஒரு துணைக்கண்டமாகும். மொழிவழி தேசிய இனம் கொண்ட பல்வேறு பகுதிகளை ஒன்றாக இணைத்து ஒரே இடத்தில் அதிகாரத்தை குவிக்கும் வகையில் ஆக்கி பிரிட்டிஷ் அரசு ஆண்டது. அதுதான் தங்களுக்கு வசதியானது என்று பிரிட்டிஷ் ஆட்சியாளர் நினைத்தார்கள். அதற்காக உருவாக்கப்பட்டதுதான் அதிகாரம் பொருந்திய மத்திய அரசு ஆகும். இன்றைக்கு நாம் வைத்திருக்கும் டெல்லி அதிகார மையமானது 1833ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் ஆட்சி சட்டத்துக்கு பிறந்த குழந்தைதான். பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு அரசின் சட்டத்தை அப்போது நீட்டித்தது பிரிட்டிஷ் நாடாளுமன்றம். அன்றைக்கு வங்காள மாகாண ஆளுநராக இருந்தவரை இந்தியாவுக்கே கவர்னர் ஜெனரல் ஆக்கினார்கள். அன்றைய பம்பாய், மெட்ராஸ் மாகாண ஆளுநர்களின் அதிகாரங்களும் பறிக்கப்பட்டு கவர்னர் ஜெனரலுக்கே போனது. 1857 சிப்பாய் கலகம் எனப்படும் சுதந்திர போர் நடைபெற்ற காரணத்தால் அதனை அடக்குவதற்காகவும் அனைத்து அதிகாரங்களையும் கவர்னர் ஜெனரலுக்கே கொடுத்தார்கள். இந்தியா முழுமைக்கும் வரி விதிக்கும் அதிகாரத்தை கவர்னர் ஜெனரலை எடுத்துக்கொண்டார். நிதி அதிகாரத்தை மொத்தமாக மாகாணங்களிலிருந்து பறித்தார்கள். இதனை முதல் எதிர்த்தவர் அன்று மெட்ராஸ் மாகாணத்தின் ஆளுநராக இருந்த சார்லஸ் ட்ரெவிலியன். மையப்படுத்தப்படும் வரி விதிப்பு முறையானது மெட்ராஸ் மாகாணத்தின் வளர்ச்சிக்கு உதவாது என்று மாநில சுயாட்சி குரலை ஓங்கி ஒலிப்பவராக பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஆளுநர் இருந்தார். ஆனால் இன்று சுதந்திர இந்தியாவில் அடக்குமுறை ஆளுநர்களே இருக்கிறார்கள். தமிழ்நாட்டை முன்மாதிரி மாநிலம் என்று ஏன் சொல்கிறோம் என்றால், 1860ஆம் ஆண்டு மெட்ராஸ் மாகாண தொழில் கூட்டமைப்பினர் இந்த வரி விதிப்பு முறையை எதிர்த்துள்ளார்கள். பாஜக ஆதரவாக இருந்தாலும் GST எதிர்த்து அன்னபூர்ண அதிபர் கேள்வி கேட்டது இதன் தொடர்ச்சிதான். இப்படி மெட்ராஸ் மாகாண தொழில் கூட்டமைப்பினர் கேள்வி கேட்க அன்றைய ஆளுநர் சார்லஸ் ட்ரெவிலியன் தான் தூண்டுகிறார் என்று சொல்லி அவரையே ஆளுநர் பதவியிலிருந்து பிரிட்டிஷ் ஆட்சி தூக்கியது. இப்படி அராஜகம் அறிமுகம் செய்யப்பட்டதுதான் மையப்படுத்தப்பட்ட நிதி அதிகாரமாகும். அதுதான் சுதந்திர இந்தியாவிலும் தொடர்கிறது. மாநிலங்களின் வளத்தை மொத்தமாக சுரண்டி இந்திய ஒன்றிய அரசு வைத்துக் கொள்கிறது. இந்த இடத்தில்தான் மாநில சுயாட்சி கொள்கை உதயமாகிறது. கிரீம் பண்ணுக்கு ஏன் இவ்வளவு வரி போடுகிறீர்கள் என்று கேட்கக்கூட உரிமை இல்லாத நிலை என்று உருவாகி இருக்கிறது என்று முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கேட்ட கேள்வி கிண்டலான கேள்வி அல்ல, வேதனையான கேள்வியாகும். இதில்தான் ஒன்றிய அரசின் அனைத்து எதேச்சதிகார தன்மைகளும் அடங்கியிருக்கிறது. பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களின் அதிகார குவியல் கொண்ட அரசுக்கு எதிராக முதல் குரல் கொடுத்தது நீதி கட்சி. சமூக நீதி மட்டும்தான் நீதி கட்சி பேசியது என்று பலரும் தவறாக நினைத்துக் கொள்கிறார்கள். இல்லை, கூட்டாட்சி முறையையும் அந்த காலத்திலே வலியுறுத்தியது நீதி கட்சி. 1918 அக்டோபர் அன்று இங்கிலாந்து நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் பேசும்போது வகுப்புவாதி பிரதிநிதித்துவத்தை ஏற்று அதற்கேற்ப அரசியல் சீர்திருத்தம் செய்வது ஒன்றுதான் தற்போது சென்னை அரசியல் நிலவி வரும் நோய்களை ஒழிக்க வழி என்றார் TM Nair. 1909 இஸ்லாமியருக்கு வழங்கப்பட்டது போன்ற வகுப்புவாதி பிரதிநிதித்துவம் பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கும் வழங்க வேண்டும் என்றார் அவர். இதனுடன் இணைத்து கூட்டாட்சி முறையும் வலியுறுத்தினார். அவர் immediate outlook, political reconstruction in India ஆகிய தலைப்புகளில் 1917ஆம் ஆண்டே பேசியிருக்கிறார் TM Nair. அனுப்பி வைக்கப்படும் ஆளுநர்களுக்கு எதுவும் தெரியாது என்றும் 100 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிய தொலைநோக்காளர் தான் TM Nair. இன்னொன்றையும் சொன்னார் TM Nair. அனுப்பி வைக்கப்படும் ஆளுநர்களுக்கு எதுவும் தெரியாது என்று அன்றே கண்டுபிடித்து சொன்னவர் TM Nair தான். பதவியில் இருக்கும் ஆளுநர்களுக்கு மற்றவர்கள் நிலையை கண்டறியும் வாய்ப்பில்லை. அடக்கி ஒடுக்கப்பட்டு கிடக்கும் கோடிக்கணக்கான மக்கள் நிலையை அவர்களால் உணர முடியாது என்றே அன்றே சொன்னார் TM Nair. ஆட்டுக்கு தாடி அதற்கு, நாட்டுக்கு ஆளுநர் இதற்கு என்று புரியும் மொழியில் இதனைத்தான் சொன்னார் பேரறிஞர் அண்ணா. மாண்டேகு செம்ஸ்போர்டு குழுவினரை சந்தித்தது மாநிலங்களின் நிர்வாக வசதிக்காக மாற்றியமைக்க வேண்டும், மொழி அடிப்படையில் மாற்றம் செய்ய வேண்டும், இது அவசியமானது. தற்போது இந்திய அரசில் குவிக்கப்பட்டுள்ள அதிகாரங்களை பரவலாக்கப்பட வேண்டும், இவற்றில் பலவற்றை மாநில அரசுகளின் பொறுப்பில் விட வேண்டும். இதை நிறுவினால்தான் கூட்டாட்சி முறை பெடரல் சிஸ்டம் வெற்றி பெற முடியும் என்று சொன்னார் TM Nair. இதனைத்தான் சுதந்திர இந்தியாவில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் கையில் எடுத்தார்கள். 1963 ஜனவரி திங்கள் 25ஆம் நாள் பிரிவினை தடை சட்ட மசோதாவுக்கான அரசியல் சட்ட திருத்தத்தை எதிர்த்து மாநிலங்களவையிலே அண்ணா பேசினார். நான் ஒரு கூட்டாட்சி அமைப்பை அமைத்து ஏற்றிருக்கிறோம், அதனை ஒரு துணைக்கண்டம் என்று அழைக்கிறோம். இதற்கு ஒற்றையாட்சி அமைப்பை ஏற்க முடியாது. இந்த நாடு மாறுபட்ட வரலாறுகளையும் பலதரப்பட்ட மனோபாவங்களையும் கொண்டது என்பதை விரிவாக விளக்கி வந்த அண்ணா, நமது அரசியலமைப்பு சட்டத்தின் கூட்டாட்சி முறையில் பல ஒற்றைத்தன்மைகளை எதிர்த்து போரிடுகின்ற ஒரு தாக்குதல் முன்னணியாக நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை கருதி கொள்ள வேண்டுகிறேன் என்று பேசினார். மாநில சுயாட்சியை கோரிக்கையை வலியுறுத்தி அதற்கேற்ப இந்திய அரசியலமைப்பு சட்டம் திருத்தி அமைக்கப்பட வேண்டும் என்பதை 1967 தேர்தல் அறிக்கை முதல் இன்று வரை திமுக கழகம் வலியுறுத்தி வருகிறது. மாநில சுயாட்சி கோரிக்கையை வலியுறுத்தி அதற்கேற்ப இந்திய அரசியலமைப்பு சட்டம் திருத்தி அமைக்கப்பட வேண்டும் என்பதை 1967 தேர்தல் அறிக்கை முதல் இன்று வரை திமுக கழகம் வலியுறுத்தி வருகிறது. மாநில உரிமைகளை பாதுகாத்திடும் முறையிலும் குறிப்பிடப்படாத மிச்ச அதிகாரங்கள் மத்திய அரசிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள முறையை மாற்றி அவை மாநிலங்களுக்கும் தரப்பட வேண்டும் என்பதற்காகவும் கழகம் பாடுபடுவதுடன் அந்த நோக்கத்துடன் இந்திய அரசியல் சட்டத்தை திருத்த வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி விரும்புகிறது என்று 1967 தேர்தல் அறிக்கை கூறியது.
இறுதி காலத்தில் மரணப்படுக்கையில் இருந்த போதும் மாநில சுயாட்சிக்காகவே எழுதினார் அண்ணா. அதிகாரமற்ற முதலமைச்சர் பதவியில் தனக்கு மகிழ்ச்சி இல்லை என்பதையும் அண்ணா சொன்னார். வெற்றுத்தாளில் கூட்டாட்சி சார்புடையது என கூறி நடைமுறையில் மத்திய அரசிற்கு மென்மேலும் அதிகாரங்களை குவித்துக் கொண்டிருக்கிற நமது அரசியல் சட்டத்தின் கீழ் இயங்கும் ஒரு மாநிலத்திற்கு நான் முதலமைச்சர் என்பதில் சிறிது மகிழ்ச்சி அடையவில்லை என்று எழுதினார். அண்ணாவின் உயில் என்று போற்றப்படும் கட்டுரை இது. அண்ணாவின் உயிராக இருந்தது மாநில சுயாட்சி தான். மாநில அரசுகள் எந்தெந்த அதிகாரங்களை பெற்றிருக்க வேண்டும் என்பதையும் ஒன்றிய அரசிடம் எப்படிப்பட்ட அதிகாரங்களை ஒப்படைக்கலாம் என்பதையும் விவாதத்திற்கு பயன்படும் வகையில் முதலமைச்சர் கலைஞரின் அரசால் ராஜமன்னார் குழு 1969 செப்டம்பர் திங்கள் 22 அன்று அமைக்கப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதியரசராகவும் நான்காவது நிதிக்குழுவின் தலைவராகவும் இருந்தவர் மாண்புமிகு ராசமன்னார் அவர்கள். இக்குழுவில் சென்னை பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் ஏ. லட்சுமணசாமி, சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதியரசர் பி. சந்திரா ஆகியோர் இடம்பெற்றிருந்தார்கள். 27/5/1971 அன்று ராசமன்னார் குழு தனது அறிக்கையை அளித்தது. இந்தியாவிலேயே ஒரு மாநில அரசு மாநில சுயாட்சிக்காக அமைத்த முதல் குழு இதுதான். 16/4/1974 அன்று மாநில சுயாட்சி தீர்மானம் தமிழக சட்டமன்றத்தில் முதல்வர் கலைஞரால் கொண்டு வரப்பட்டது. வரலாற்று சிறப்புமிக்க அந்த தீர்மானம் என்னவென்றால், மாநில சுயாட்சி பற்றியும் ராசமன்னார் குழுவின் பரிந்துரைகள் பற்றியும் தமிழ்நாடு அரசின் கருத்துரைகளையும் ராசமன்னார் குழுவின் அறிக்கையையும் இப்பேரவை ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு பல்வேறு மொழி, நாகரிகம், பண்பாடு ஆகியவைகளை கொண்ட இந்திய நாட்டின் ஒருமைப்பாட்டை பேணி காக்கவும், பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தவும், மக்களுடன் நெருங்கிய தொடர்பு கொண்ட மாநில ஆட்சிகள் தடையின்றி செயல்படவும், மாநில சுயாட்சி பற்றியும் ராசமன்னார் குழுவின் பரிந்துரைகள் மீதும் தமிழ்நாடு அரசு அளித்திருக்கும் கருத்துரைகளை மத்திய அரசு ஏற்று மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்று கொண்ட உண்மையான கூட்டாட்சி முறையை உருவாக்கும் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உடனடியாக திருத்தப்பட வேண்டும் என்று இப்பேரவை முடிவு செய்கிறது என்ற தீர்மானம் 20/4/1974 அன்று சட்டப்பேரவையிலும் 27/4/1974 அன்று மேலவையிலும் நிறைவேறியது. அதுவரை அரசியல் கட்சிகளால் அரசியல் அரங்குகளில் ஒலித்த மாநில சுயாட்சி குரல் ஒரு மாநில அரசாங்கத்தால் சட்டமன்றத்தின் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. அத்தகைய பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கே உண்டு. திமுகவால் மட்டுமே அன்று ஒலிக்கப்பட்ட மாநில சுயாட்சி குரல் இன்று பல்வேறு மாநிலங்களில் ஒலிக்க தொடங்கியிருப்பதை பார்க்கிறோம். இதுவும் கூடுதல் பலமாக அமைந்துள்ளது. முன்பை விட பாஜக கூட்டணி ஆட்சியில் அதிகாரம் இப்போது மையப்படுத்தப்பட்டுள்ளது. முன்பை விட பாஜக கூட்டணி ஆட்சியில் அதிகாரம் இப்போது மையப்படுத்தப்பட்டுள்ளது. ஆணவம் அதிகார மையம் ஆகியுள்ளது. எதோச்ச அதிகாரம் கோலோச்சுகிறது. ஒற்றைத்தன்மையே ஒரே தன்மையாக ஆகி வருகிறது. அதே நேரத்தில் பாஜக அரசு முழு வலிமை வாய்ந்த அரசும் அல்ல, பலவீனமான அரசு. இந்நிலையில் மாநில சுயாட்சியின் குரல் இந்திய குரலாக மாற வேண்டும். மலரட்டும் மாநில சுயாட்சி, தோன்றட்டும் இந்திய கூட்டாட்சி.
இந்த இந்திய அரசு, ஒன்றிய அரசு ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு, ஒரே நாடு ஒரே மதம், ஒரே நாடு ஒரே மொழி என்ற கொள்கை ஒற்றைத்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. மக்களுக்கு நன்மை பயக்க அவர்கள் விரும்பினால், உண்மையிலேயே மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று அவர்கள் விரும்பினால், இப்பொழுது இருக்கும் இந்த வரி பயங்கரவாதத்திலிருந்து மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் ஒரே நாடு ஒரே வரி என்ற முறையை கொண்டு வந்தால் சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த பாசிச பயங்கரவாத ஆட்சியில் அதை போன்ற ஒரு நல்ல திட்டத்தை நாம் எதிர்பார்க்க முடியாது.